நம்முடைய ஜெபங்கள் பிறருக்காக செய்யும் பொழுது சாட்சி உள்ள ஜெபமாய் மாறும். நீங்கள் ஜெபத்திலே வளர்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஜெயம் தானாக வரும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபம் சாட்சியாக மாறி இருக்கின்றதா? சாட்சியாக மாறி இருக்கிறது என்றால், நீங்க ஜெபிக்கிறதுனால பிறருடைய வாழ்க்கையிலே பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும். அது அவங்களுக்கும் சாட்சி. அவங்க உங்களுடைய ஜெபத்தை குறித்து சாட்சியாக சொல்லுவார்கள். நீங்களும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஜெபத்திலே வளர்ந்திருக்கிறீர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். பல வேளைகளிலே சுயநலமாக நாம ஜெபிக்கின்றவர்களாய் இருக்கின்றோம். அந்த சுயநலத்தை தாண்டி பிறர் நலத்துக்காக ஜெபிக்க இன்றைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். பிரியமானவர்களே, சாமுவேல் எப்படி ஜெபிக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் மக்கள் ராஜாவாக சவுலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுகிறார்கள். கர்த்தர் அடையாளம் காட்டுகிறார், ஜெபித்து சவுலை அபிஷேகம் பண்ணுகிறார் சாமுவேல். அதற்கு பிறகு சவுல் என்ன செய்கின்றார் என்றால், கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கர்த்தருடைய சொல்லுக்கு மாறாக அவர் செய்கின்றார். ஆகவே கோபம் வருகின்றது. அதை கர்த்தர் சாமுவேலுக்கு வெளிப்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, சில வேளைகளிலே நாம பதவி, இந்த பொறுப்பு, பணம் வந்த பிறகு நாம கர்த்தரை தேடுவதிலே குறைவுள்ளவர்களாய் காணப்படுவோம். ஜெபத்திலே நீங்கள் ஜெயமடைந்த பிறகு இன்னும் அதிக நெருங்கி வாசம் பண்ண அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். பிரியமானவர்களே, இங்க என்ன நடக்குது என்று பார்க்கும்போது 1 சாமுவேல் 15வது அதிகாரத்திலே 10-11 வசனங்களை வாசிக்கின்றேன். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர் சொன்னது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். நானா இருந்தேன்னா என்ன பண்ணிருப்பேன் தெரியுங்களா? என்னதானே தள்ளி விட்டுட்டு அவனை ராஜாவை மாத்துனீங்க, படட்டும் அவன் அப்படின்னு சில நேரங்கள்ல சொல்ல தோணும். பிரியமானவர்களே, உண்மையாக நாமும் அப்படிதான் நினைக்கிறவர்களா இருப்போம். என்னை தள்ளிட்டு அவன் ராஜாவானால, என்னை தள்ளிட்டு அவங்க அந்த பதவிக்கு வந்தாங்கல்ல, அவங்க இப்படிதான் விழுவாங்கன்னு எனக்கு தெரியும், படட்டும் அப்படின்னு சொல்லுகிறவர்களாய் நாம இருக்கக்கூடாது. ஆனா எப்பொழுது நம்முடைய ஜெபம் சாட்சியாக மாறுகிறது என்றால், சாமுவேல் இங்கே மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி சவுலுக்காக கூப்பிடுகின்றார்.
தனக்காக அல்ல. பிரியமானவர்களே, அப்படி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களை சவுலுக்கு வெளிப்படுத்துகிறார். அடுத்த நாள் காலையிலே சவுலை பார்க்க செல்லும் பொழுது அங்கே சத்தம் கேட்கின்றது, அமலேக்கியர்களை வீழ்த்தி நீ வந்து அந்த இடத்திலே ஆடுகளையும் நல்லா இருக்கிற ஆடு மாடெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டார் நம்ம ஆடு சவுல். என்னத்துக்குன்னு பார்க்கும்போது, நான் உங்களுக்கு பலி செலுத்துறதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன்னு. அப்பதான் கடவுள் சொல்றாரு, நான் உன்னுடைய பலியை விரும்புகல, ஆனா உன்னுடைய கீழ்ப்படிதலை விரும்புகின்றேன் என்று சொல்லுகிறார். அப்படி நாம கீழ்ப்படிந்தவர்களாய் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய ஜெபங்கள் பிறருக்காக செய்யும் பொழுது சாட்சி உள்ள ஜெபமாய் மாறும். நீங்கள் ஜெபத்திலே வளர்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஜெயம் தானாக வரும். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் தங்களுடைய கணவருக்காக, தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்காக, யாரோ ஒரு நண்பருக்காக, வழி தவறி போய் கொண்டிருக்கின்ற மக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்களை கர்த்தாவே நீர் அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவரை சாட்சியுள்ள ஜெபமாய் மாற்ற எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.